தமிழக அரசியலில் சில தலைவர்கள் கட்சிக்கு அப்பாற்பட்டு ஒரு குறிப்பிட்ட தொகுதியின் அடையாளமாகவே மாறிவிடுவார்கள். அப்படிப்பட்டவர்களில் மிக முக்கியமானவர் anitha r. ராதாகிருஷ்ணன். திருச்செந்தூர் என்றாலே அனிதா ராதாகிருஷ்ணன் தான் என்ற பிம்பத்தை கடந்த 20 ஆண்டுகளுக்கும் மேலாக அவர் நிலைநிறுத்தி வருகிறார். அதிமுகவில் அமைச்சராக தொடங்கி இன்று திமுகவின் அமைச்சரவையில் ஒரு முக்கிய தூணாக விளங்கும் அவரது அரசியல் பயணம் சுவாரஸ்யமான திருப்பங்களையும் அதிரடி முடிவுகளையும் கொண்டது. அவரது அரசியல் வரலாறு, சாதனைகள் மற்றும் திருச்செந்தூரின் மக்களின் மனதை அவர் வென்ற விதம் பற்றி பார்க்கலாம். அனிதா ராதாகிருஷ்ணனின் அரசியல் வாழ்வு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மிக வலுவாக தொடங்கியது. தென் மாவட்டங்களில், குறிப்பாக தூத்துக்குடி மாவட்டத்தில் அதிமுகவை வலுப்படுத்தியதில் இவருக்கு பெரும் பங்கு உண்டு. முதன் முதலில் திருச்செந்தூர் தொகுதியில் அதிமுக சார்பில் போட்டியிட்டு மாபெரும் வெற்றி பெற்றார். இவருக்கு அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் கால்நடை பராமரிப்புத்துறை மற்றும் வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை ஆகிய முக்கிய அமைச்சரவை பொறுப்புகளை வழங்கினார். அதிமுக ஆட்சியை இழந்த நிலையிலும் திருச்செந்தூர் தொகுதியில் தனது செல்வாக்கை நிரூபித்து மீண்டும் வெற்றி பெற்றார். இது அந்த தொகுதியில் அவரது பிடி எவ்வளவு வலுவாக இருக்கிறது என்பதை காட்டியது. 2009ஆம் ஆண்டு அனிதா ராதாகிருஷ்ணனின் அரசியல் வாழ்வில் ஒரு மிகப்பெரிய புயல் வீசியது. கட்சி விரோத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதாக கூறி ஜூலை 30, 2009 அன்று அதிமுகவிலிருந்து அவர் நீக்கப்பட்டார். பொதுவாக ஒரு கட்சியிலிருந்து நீக்கப்பட்டால் பல அரசியல்வாதிகள் தடுமாறுவார்கள். ஆனால் அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு துணிச்சலான முடிவை எடுத்தார். தனது எம்எல்ஏ பதவியை ராஜினாமா செய்த அவர் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இணைந்தார். கட்சி மாறிய சில மாதங்களிலேயே நடந்த இடைத்தேர்தலில் இம்முறை திமுக சார்பில் திருச்செந்தூர் தொகுதியிலேயே மீண்டும் களம் இறங்கினார். முடிவு, அதிமுக வேட்பாளர் அம்மன் நாராயணனை வீழ்த்தி 67.81% வாக்குகளை பெற்று ஹிமாலய வெற்றி பெற்றார். தான் எந்த கட்சியில் இருந்தாலும் மக்கள் தன் பக்கமே என்பதை உலகுக்கு நிரூபித்தார். 2011 சட்டமன்ற தேர்தல் திமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருந்தது. மாநிலம் முழுவதும் திமுகவுக்கு எதிரான அலை வீசிய போதும் திருச்செந்தூர் தொகுதியில் மட்டும் அனிதா ராதாகிருஷ்ணன் அசைக்க முடியாமல் நின்றார். அந்த தேர்தலில் அதிமுக கூட்டணியின் பலத்தையும் மீறி அவர் வெற்றி பெற்றது தமிழக அரசியலில் வியப்பாக பார்க்கப்பட்டது. 2015ஆம் ஆண்டு ஒரு விசித்திரமான சம்பவம் நடந்தது. வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்கிலிருந்து ஜெயலலிதா விடுவிக்கப்பட்ட போது அனிதா ராதாகிருஷ்ணன் மற்றும் ஏ. சவுந்தரபாண்டியன் ஆகியோர் அவருக்கு வாழ்த்து தெரிவித்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த திமுக தலைமை ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அவரை தற்காலிகமாக சஸ்பெண்ட் செய்தது. இருப்பினும் பின்னர் அவர் தனது விளக்கத்தை அளித்து மீண்டும் திமுகவின் முக்கிய முகமாக தொடர்ந்தார்.
2016 தேர்தலில் அதிமுக கூட்டணியில் இருந்த அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமாரை எதிர்த்து போட்டியிட்டு வெற்றி பெற்றார். மீண்டும் 2021 தேர்தலில் தனது 5வது தொடர் வெற்றியை பதிவு செய்து திருச்செந்தூர் தொகுதியின் முடிசூடா மன்னன் என்பதை உறுதி செய்தார். அனிதா ஆர். ராதாகிருஷ்ணனின் தேர்தல் பட்டியல்: 2001 திருச்செந்தூர் அதிமுக வெற்றி 54.30%. 2006 திருச்செந்தூர் அதிமுக வெற்றி 52.52%. 2009 இடைத்தேர்தல் திருச்செந்தூர் திமுக வெற்றி 67.81%. 2011 திருச்செந்தூர் திமுக வெற்றி 47.07%. 2016 திருச்செந்தூர் திமுக வெற்றி 52.97%. 2021 திருச்செந்தூர் திமுக வெற்றி 50.58%. 2021 திமுக ஆட்சி அமைந்த பிறகு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு மீன்வளம், மீனவர் நலன் மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சராக பொறுப்பு வழங்கினார். கடலோர மாவட்டமான தூத்துக்குடியின் தேவைகளையும் மீனவர்களின் வாழ்வாதாரத்தையும் நன்கு அறிந்தவர் என்பதால் இத்துறை அவருக்கு வழங்கப்பட்டது பொருத்தமாக அமைந்தது. கால்நடை பராமரிப்பில் தனது முந்தைய அனுபவத்தை வைத்து தற்போது பல நவீன திட்டங்களை அவர் செயல்படுத்தி வருகிறார். அரசியல் விமர்சகர்கள் அவரது வெற்றியை பின்வரும் காரணங்களால் விளக்குகிறார்கள். தொகுதியில் உள்ள ஒவ்வொரு கிராமத்திலும் உள்ள முக்கியஸ்தர்களை தனிப்பட்ட முறையில் அறிவார்ந்தவர். கட்சி பாகுபாடின்றி மக்கள் குறைகளை கேட்டு உடனடி தீர்வு காண்பது, தனது விசுவாசமான தொண்டர் படையை எப்போதும் தன்னுடன் வைத்திருப்பது, திருச்செந்தூர் மண்ணின் உணர்வுகளையும் அங்குள்ள சாதி மற்றும் சமூக கட்டமைப்பையும் மிக சரியாக கையாள்வது. அனிதா ராதாகிருஷ்ணன் தமிழக அரசியலில் ஒரு தனி ரகம். அதிமுக மற்றும் திமுக ஆகிய இருவரும் கட்சிகளிலும் அமைச்சராக பணியாற்றிய அனுபவம் இவருக்கு உண்டு. சவால்கள் வந்தாலும், சஸ்பெண்ட் செய்யப்பட்டாலும், கட்சி நீக்கப்பட்டாலும் அஞ்சாமல் தன் தொகுதியை தக்க வைத்துக் கொள்வதில் அவர் கில்லாடி. 2026 தேர்தலிலும் திருச்செந்தூர் கோட்டை அனிதா ராதாகிருஷ்ணனின் வசமே இருக்குமா அல்லது புதிய மாற்றங்கள் ஏற்படுமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஆனால் இப்போதைக்கு திருச்செந்தூரின் அடையாளமாக அனிதா ராதாகிருஷ்ணன் தொடர்கிறார் என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனால் அதுவே வரும் காலங்களிலும் தொடருமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.